ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் பூனை வளர்ப்போரை ஊக்குவிக்கும் விதமாக Huraira International Championship Cat Show பூனை கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான வளர்ப்பு பூனைகள் பங்கு பெற்றன. இதில் பூனைகளின் முடி, நிறம், உடல் அமைப்பு, சுட்டித்தனம், ஆரோக்கியம், அலங்காரம் போன்ற அம்சங்களை அளவீடாக கொண்டு மதிப்பீடு செய்து சிறந்த பூனைகளை தேர்வு செய்தனர். இதில் வெற்றி பெற்ற பூனையின் உரிமையாளர்களுக்கு கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் மனிதர் பூனை உறவை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இந்த பூனை கண்காட்சியினை ஏராளமானோர் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். பிரதம மந்திரியின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஈரோடு மாவட்டம் பவானிசாகரில் உள்ள பவானி ஆற்றில் நாட்டின மீன் குஞ்சுகளான சேல் கொண்டை மற்றும் கல்பசு இனங்களைச் சேர்ந்த ஒரு லட்சம் மீன் குஞ்சுகள் விடப்பட்டது. இது குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் கூறுகையில், உள்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கும் வகையில் தமிழ்நாடு அரசின் மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆறுகளில் நாட்டின மீன் குஞ்சுகள் விடப்பட்டு வருகிறது. தற்போது பவானி ஆற்றில் விடப்பட்டுள்ள மீன் குஞ்சுகள் ஆறு முதல் எட்டு மாதங்களில் ஒவ்வொரு மீன் குஞ்சுகளும் முக்கால் கிலோ முதல் ஒரு கிலோ வரை வளர்ச்சியடையும். இதன் மூலம் நாட்டின் மீனவர்களை பேணி பாதுகாத்து மீன் உற்பத்தியை அதிகரிக்க செய்து உள்நாட்டு மீனவர்களின் வருவாயை கணிசமாக அதிகரிக்கச் செய்வது, மக்களுக்கு குறைந்த விலையில் புரதச்சத்து மிக்க உணவு கிடைப்பதுடன் பல்லுயிர் உற்பத்தியை பெருக்குதல் உள்ளிட்ட பல்வேறு பயன்கள் கிடைக்கும் என தெரிவித்தனர். ஈரோடு மாவட்டத்தில் நடப்பு பருவத்திற்கு தேவையான உரங்கள், விதைகள் கையிருப்பு உள்ளது. இதுகுறித்து மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் சிவக்குமார் கூறுகையில், மாவட்டத்தின் இயல்பு ஆண்டு சராசரி மழையளவு எழுநூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். நடப்பாண்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வரை முன்னூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர் வரை பதிவாகி உள்ளது. நடப்பாண்டில் வேளாண் விரிவாக்க மையங்களில் விநியோகம் செய்வதற்காக நெல் விதைகள் இருநூத்தி பதினைந்து புள்ளி நான்கு டன், சிறுதானியங்கள் அறுபத்தி ஐந்து புள்ளி நான்கு டன், பயிறு வகைகள் நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு டன், எண்ணெய் வித்துக்கள் தொண்ணூற்றி ரெண்டு டன் என நானூற்றி பதினேழு புள்ளி ஆறு டன் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. ரசாயன உரங்கள் யூரியா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து புள்ளி ஏழு டன், டிஏபி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு டன், பொட்டாஸ் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டு, காம்ப்ளெக்ஸ் ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது இருப்பில் உள்ளது. நடப்பு பருவத்திற்கு தேவையான இடுபொருட்கள் போதுமான அளவு இருப்பில் உள்ளது. விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருட்கள் அந்தந்த பகுதி வட்டார துறை வேளாண் விரிவாக்க மையங்களில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் இருபதுக்கும் அதிகமான கிராமங்கள் உள்ளது. கிராம பகுதிகளில் நடைபெறும் கொலை மற்றும் குற்றச்சம்பவங்களை தடுப்பதற்கும் குற்றவாளிகளை கண்டறிவதற்கும் போலீசார் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணியினை துவக்கியுள்ளனர். இந்த நிலையில் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் அறுபது சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவதற்காக தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினாறு லட்சம் ரூபாயை நிதி ஒதுக்கீடு செய்தார். இந்த கேமராக்கள் கிராமப்புறத்தில் நுழைவு பகுதிகள், மக்கள் குடியிருப்பு பகுதி, முக்கிய சாலை, சந்திப்புகள் என பல்வேறு பகுதிகளில் பொருத்தப்பட்டு பணி நிறைவடைந்தது. அதன் துவக்க விழா மொடக்குறிச்சி காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டு காவல்துறையினரின் பயன்பாட்டிற்கு சிசிடிவி கேமரா காட்சி பதிவினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், சிசிடிவி கேமராக்கள் அனைத்து பகுதிகளிலும் பொருத்துவது மிகவும் அத்தியாவசியமானது. ஏனென்றால் குற்றம் நடந்த பின் அதனை கண்டறிவதை காட்டிலும் குற்றம் நடைபெறாமல் தடுப்பதற்கு சிறந்தது. அந்த வகையில் சிசிடிவி கேமராக்கள் பெரும் பங்காற்றுகின்றன. குறிப்பாக கிராம பகுதிகளில் தனியாக வசிக்கும் வயதான தம்பதியினரை குறிவைத்து நடைபெறும் குற்றச்சம்பவங்களை தடுப்பதற்கு இதுபோன்ற கிராம பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவது அவசியமாகிறது என தெரிவித்தார். ஈரோட்டில் நடைபெற்ற உலக சுற்றுலா தின விழாவையொட்டி சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி கலந்து கொண்டு பேசினார். ஒரு நாட்டின் பொருளாதாரம், சமூகம், அரசியல், கலாச்சார சூழல் ஆகிய அனைத்திலும் சுற்றுலா தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டுமே ஆறு உலக பாரம்பரிய சின்னங்களோடு நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கோவில்கள், நீண்ட கடற்கரை, உயரிய மலை வழித்தடங்கள், பசுமையான கிராமங்கள், பல்லுயிர் பாரம்பரிய தலங்களை கொண்டுள்ளது. இதனால் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகையில் இரண்டாம் இடத்திலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகையில் ஏழாம் இடத்திலும் தமிழகம் உள்ளது. அனைத்து நிலைகளிலும் சுற்றுலா முக்கியத்துவம் கொண்ட இடங்களை காக்க வேண்டும் என பேசினார். சுற்றுலா மற்றும் நிலையான உருமாற்றம் என்ற தலைப்பில் நடைபெற்ற கட்டுரை போட்டி, பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டிகளில் வென்றவர்களுக்கு பரிசுகளை மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி வழங்கினார்.